கோவில் காலை ஈதோ ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக இதற்கடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் வட்டம் அழகாபுரி டிஜே சிவா பள்ளி காலை அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டி மருதுபாண்டி பாண்டி வீரர்கள் வீரர்கள் அதற்கடுத்தபடியாக ராமநாதபுரம் மாவட்டம் தமிழ்நாடு வடமாடு இருப்பு மதுரை

சிந்தைகள் கைதட்டங்கள் வீரர்களை மூர்க்கமாக படுங்கள்ungalungal கர்ஜை வீரர்கள் ஓக்க அறிந்து அப்பை வெற்றிடலாம் சவுங்களே கடேசி எல்லாம் ஒன்றை முடிச்சு ஜீரைகள் கைதட்டங்கள் வீரர்களை உற்சாக படுத்த வீரர்கள் நிற்க ஆவணி கண்டு விட்டா சிட்டு ஓடுங்கள் படுங்கள் வீரர்களே உற்சாக படுங்கள்ungal கர்ஜை வீரர்களை ஓக்க அறிந்து பாக்கும் ஓக்கமும் ஹள்ளி தந்திடா

அண்ணன் மூர்த்தி பழனி அவர்கள் சார்பாக ஒன்று இரண்டு அல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாவுக்கு வழங்கிருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை ஓ கரிசல் குளம் ஒன்றிய கவுன்சிலர் அண்ணன் மூர்த்தி பழனி சார்பாக ஐநூத்தி ஒன்று வேலை சிறப்பு பரிசாக தலைமை அலுவலக சபதி இந்து சபை அறநிலையத்துறை இருப்பு மதுரை கே ஜெயராமன் அவர்கள் சார்பாகவும் எஸ் ஹூமிநாதன் சற்றே வரும் சரவாகவும் ஒன்றல்ல இரண்டல்ல அய்லூத்தி ஒன்று சிறப்பு பரிசு லாடந்தம்மடன் செல்ல அரிசுகளில் விளாக்க உலக இருக்கின்ற பரிசு தொகையை வருவதற்கு லடந்தம்மடி நெசை பெற்ற வெண்டக்கல் மாவட்டம் நட்டம் பட்டினம்பட்டி கருப்பர் வீரர்களுக்கு வேற்றி பரிசை மாறி விலகுகின்றார்கள் வீரர்களை உற்சாக நேரங்கள் நெருங்கி விட்டன காலங்கள் கடந்து தென்மேற்கல் மாவட்ட பட்டினப்பட்டி அணி வீரர் சம்மரவர்களை பாராட்டி விழா குழுவின் சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பான ஆட்டத்தை பாராட்டி

ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கிற காலை திண்டுக்கல் மாவட்டம் கட்டின விளையாடக்கூடிய வல்லரசு என்பவர் இனிமேல் திண்டுக்கல் மாவட்டம் கட்டினம்பட்டிக்கு விளையாடுகின்ற பெருமிசை நிறுவப்படுகின்ற விளையாண்டீங்கனா

பாலையும் சிறந்த காலை இந்த பாட்டுக்கு சிறப்பு பரிசாக தலைமை அலுவலக சபதி இந்து சமய அறநிலையத்துறை இருப்பு மதுரை கே ஜெயராமல் எஸ் பூமிநாதன் திரு சக்தி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டே இருக்கின்றது அப்ப வெளிப்படக்கூடாத வெடி நீங்க கடைசியா பதம் முடிஞ்ச உடனே நைட் ஃபுல்லா வச்சு கொளுத்திங்க எல்லா வெடி வச்சு மொத்தமா கொளுத்தி விடுங்க தர் சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்து கொண்டிருக்கிற பாலி சிவகங்கை மாவட்டம் பலசை காடு திருவேட்டை ஐயனார் கோவில் காலை மிக பிடிப்படும் வளம் வந்து கொண்டிருக்கின்றது அந்த காலையில் கடைக்கியே தீர்வோம் என்ற சிவகங்கை மாவட்ட பள்ளி வைந்தர்கள் நாலு நாட்டிற்கு சொந்தக்காரர்கள் கிளாதரி வதையாளர்கள்

என் ராஜேந்திரன் நவீன் குமார் ரீஏஓ சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டே இருக்கின்றது அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்கள் அழக இருக்கின்ற பரிசு தொகைகளை பெறுவதற்கு நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திட்டவா நாட்டுப்பட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா அந்த சிவகங்கை மாவட்ட என்றாலே வலசை காடு திருவேட்டு ஐயனார் கோவில் காளைக்கு பெருமை சேர்த்திட்டவா இல்லை நாடு

பையன் கீழ கிடக்குற மாட்டு போட்டு அளுக்கிட்டு தூக்கி விடுவா மேலே போடு ஏறுறே இப்படியா பையன் கீழ உள்ள மாடுக்கு கீழ கிடக்குற மாடு வீதி தாங்குறதுவா காலை கலக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் புடிவுறாத காலை கலக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் பிடி ஆட்டக்காரர் இங்க போறங்க 6 பேருக்கு எங்க

தொட்டுடல் வேலியா கருணிர நாயகனா நீய குலத்த காலையா ஐயா இந்த வீரமா இந்த இடமெல்லாம் சிங்கேதி நாடமா வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா வீரர்களே கள காலைகா இல்லை வேங்கை காயின சுரத்தி என்ற பார்ப்போம் சேட்டி அடியுங்க சிவகங்கை மாவட்ட வலசை காடு திரு சேட்டி ஐயனார் கோவிலில் காலை மிக துடிபுட களவது கொண்டிருக்கின்றது அந்த காலையை அடக்கியே தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு நாங்கள் மதுரை சிவந்த மண்ணிற்கு சொந்த காரர்கள் தான் சிவகங்கை மாவட்ட மண்ணின் மைந்தர்கள் தான் நாலு நாடு கிலாதரி மதையான வீரர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள் இந்த கட்டுமையான போட்டியிலே பரிசு தொகையில பெறுவதற்கு காலையில் சிறந்த காளை வீரர்களின் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலையா சிறப்பு மிக்க வீரர்களா மிக்க காலையா அறிவு மிக்க வீரர்களா ஒரு காலையா ஒன்பது வீரர்களா

வெற்றி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறார் சிவா